அப்படின்ிறேன் தமிழக முறை வன்மையாக கண்டிக்கிறோம் மீனா ஒரு அரசியல் கட்சியை சார்ந்தவர் அவர் பதிவுக்குரிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அவரு அவரு வந்து ஒரு இந்த அவருக்கு வழக்கறிஞர் மேலும் பெருமையை அவர் ஒரு பெரிய வழக்கறிஞர் அந்த வழக்கறிஞர் வழக்கறிஞர் நலனுக்கு பாடுபடாம குண்டர்களை ஏன் விட்டு வேடிக்கை பார்த்த மாதிரி இருந்தது ஆகையால் அருமைக்குரிய சகோதரர் திருமாவளவன் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் வழக்கறிஞர் அதை தாக்கிய குண்டாவு மீது ஆக்சி எடுக்க சொல்லி அவரே சொல்றோம் அவர் வந்து வருது வழக்கறிஞர் நடந்த சம்பவத்துக்கு பார் கவுன்சில்